இந்த சம்பள பிரச்சனை வந்து ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை, எப்போ பார்த்தாலும் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும், ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும், ரெண்டாயிரம் கொடுக்கணும், மூவாயிரம் கொடுக்கணும்னு ஏல விட்டுட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வை நம்ம எடுத்த மாதிரி தெரியல. நம்ம வந்து இந்த நாள் கூலி சம்பள சம்பள முறைமையிலிருந்து மாறினா மட்டும்தான் பெருந்தோட்ட பகுதியில் இருக்க வறுமை குறையும். தற்போதைய ஆளுங்கட்சியில் இருக்க அவங்களோட தொழிற்சங்க பிரிவை சார்ந்த சில தலைவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து மக்களை ஏமாத்திட்டோம், நாங்கள் வந்து காட்டி கொடுத்துட்டோம், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் கொடுத்தோன்னு. அப்போ அவங்க கிட்ட ஒரு தீர்வு கேட்கும் போது அவங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு நாள் ஒரு நாள் சம்பளமாக ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா வழங்கப்படணும்னு அடிப்படை சம்பளமா. இன்னைக்கு அவங்க ஆளுங்கட்சியில் இருக்காங்க, கிட்டத்தட்ட மூணுல ரெண்டு பெரும்பான்மை இருக்கு, நினைச்சா வாங்க முடியும், நினைச்சா கொடுக்க முடியும். ஆனாலும் இன்னைக்கு நான் வந்து உங்களை விமர்சிக்கணும், உங்க மேல குறை சொல்லணும், தவறு சொல்லணும்னு நான் இந்த சபைக்கு வந்து பேசுவேன். மக்கள் கிட்ட உண்மையை எடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லணும், இரு தரப்பினர்களும் உண்மையை மக்கள் கிட்ட எடுத்து சொல்லணும். முக்கியமான விஷயம் இன்னைக்கு நான் சொல்றேன், ஒவ்வொரு இந்த இருக்கிற இருபது பெருந்தோட்ட நிறுவனத்தோடையும் பேச்சுவார்த்தை நடத்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பளத்தை அதிகரிச்சோன்னு எங்களுக்கு தெரியும். அடிப்படை சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வந்து அரசாங்கத்துக்கு வெளியே இருக்கும் போது சொல்லலாம் பெருந்தோட்ட மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும், மூவாயிரம் கொடுக்கணும்னு. ஆனா உண்மையான விடயம் பத்து ரூபா கூட்டி கொடுக்கணும்னா கூட ஒரு பெரும் சிரமத்துக்கு மடியில் தான் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பெருந்தோட்ட நிறுவனத்தின் ஆதிக்கம். அது அரசாங்கத்தோட தவறோ அரசாங்கத்தோட பிரச்சனையோ பிரச்சனைன்னு நம்ம பார்க்க முடியாது. அதே மாதிரி ஆளுங்கட்சி கிட்ட கூட நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை முன்வைக்கிறேன், தயவு செய்து இந்த சம்பள பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு எடுத்து கொடுக்கணும்னா இந்த நாள் கூலி சம்பள முறைமையை ஒட்டு மொத்தமா ஒதுக்கி வச்சிரும். அது அவுட் க்ரோவர் மாடலா இருக்கலாம், ரெவென்யூ ஷேர் மாடலா இருக்கலாம், ஒரு மாற்று முறைமையை ரெகுலேட் பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்தா கட்டாயம் அங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். ஆனா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், என்னோட முழுமையான ஒத்துழைப்பை நாங்க கொடுக்க தயார். நான் அதே நேரத்தில் இன்னைக்கு உங்ககிட்ட கிடைச்சிருக்க இந்த பாராளுமன்ற பலத்தை வச்சு மலையக மக்களுக்கு நீங்க நினைச்சா நிரந்தர தீர்வை கட்டாயம் வழங்க முடியும். நான் உடனே எதிர்பார்க்கல, மக்களும் உடனே எதிர்பார்க்கல. ஏன்னா மக்களுக்கும் தெரியும் நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, உங்களுக்கு அஞ்சு வருஷம் இருக்கு. இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கங்க, உங்க மேல அதிகமான அளவு நம்பிக்கை மக்கள் வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையை வச்சிருக்கும் போது ஒரே இரவுல எல்லாம் மாறணும்னு நாங்க எதிர்பார்க்கல. ஆனா நீங்க இருக்கிற காலப்பகுதியில நிரந்தர தீர்வை கொண்டு வருவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.